இந்த வாரம் CM Punk காமிக்கிறாங்க. CM Punk entrance கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பேக் ஸ்டேஜில் CM Punk என்ன செஞ்சாருன்றதை காமிக்கிறாங்க. பேக் ஸ்டேஜில் CM Punk Jey Uso-ட்ட கை கொடுத்து அதுக்கப்புறம் செலிப்ரேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் Sami Zayn-ஐ பார்த்து கை கொடுக்குறாரு. Sami Zayn யோசிச்சுட்டு CM Punk கை கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் அந்த இடத்துல வந்து CM Punk கை கொடுத்துட்டு அவங்க பேக் ஸ்டேஜில் இருக்கிறாங்க. CM Punk ரிங்குக்குள்ளே போகிறாரு. ரிங்குள்ளே போய் அவர் என்ன பேச போறாருன்றது தான் எல்லாருக்குமே கேள்விக்குறியாக இருந்துச்சு. CM Punk பேச ஆரம்பிக்கிறாரு. என்னோட அடுத்த பிளான் என்ன, நான் ஹெல் இன் செல் மேட்சுக்கு அப்புறம் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நான் drew McIntyre நடைபெற்ற ஹெல் இன் செல் மேட்சுக்கு அப்புறம் எக்கச்சக்கமான விஷயங்களை நான் இந்த இடத்துல கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்னோட ரெசில்மேனியா 41 ஃபியூச்சர் என்ன அப்படின்றதெல்லாம் பேச ஆரம்பிக்கிறாரு. வார் கேம் எப்படிப்பட்ட மோசமான கேம்ன்றது தெரியும். வார் கேமில் எனக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படலை. நான் என்னோட தனிப்பட்ட காரணங்கள்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நான் பால் கேமனுக்காக மட்டும்தான் நான் இந்த வார் கேமில் கலந்துக்கே வந்தேன். உங்க எல்லாரையும் என்னோட அடுத்த கட்ட பயணத்தை கூட்டு போக போறேன். அதாவது நான் ராயல் ரம்பிள வின் பண்ண போறேன். ராயல் ரம்பிள வின் பண்ணி ரெசில்மேனியா 41ல நான் பங்கேற்க போறேன். அதுதான் என்னோட அடுத்த கட்ட பிளான். அதுக்கு தான் நான் உங்களை இங்கேருந்து நான் கூட்டுட்டு போக போறேன். வாங்க எல்லாம் என்ன பின்பற்றி வாங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல யாரும் எதிர்பாராத விதமாக ஷாக்கிங்க seth Rollins மியூசிக் கேட்குது. இத்தனை நாள் எங்கடா போயிட்டு இருந்த seth Rollins, சர்வீஸ் சீரிஸ்க்கு ஃபீல்டுக்கு வராமல் எங்கே போயிட்டு இருந்த seth Rollins தெரியாமல் இப்போ ஷாக்கிங்காக வருது. seth Rollins மியூசிக் கேட்டோன்னே CM Punk ரொம்ப காண்டா வர்றாரு. ஆனால் seth Rollins அங்கே எப்பொழுதும் போல வழக்கம் போலவே டான்ஸ் ஆடிக்கிட்டு அந்த இடத்துல வராரு. seth Rollins வந்துகிட்டோன்னே ஆடியன்ஸ் கத்துறாங்க. seth Rollins ஒரு கார்னர்ல, CM Punk ஒரு கார்னர்ல, ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திச்சுக்கிறாங்க. எந்த வித பேசுறது இல்லாம கொஞ்ச நேரம் நிக்கிறாங்க மௌனமா. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிக்கிறாங்க. CM Punk, நீ வந்ததுலேருந்தே நான் உன்னை அடித்து வெளியே துரத்தி இருக்கணும். அதில் சில இடையூறுகள்லாம் வந்துருச்சு. நானும் என்னோட சாம்பியனை டிஃபெண்ட் பண்ணுற வேலைக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நீனும் பல இன்ஜுரியில் வெளில போயிட்ட. அதுக்கப்புறம் நான் உன்னை அடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக தேடிக்கிட்டு இருக்கேன், வரவே இல்லை. இப்போ நீ வார் கேமில் போயிட்டு வந்திருக்கிற. இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ உனக்கு எனக்கும் தான் ஒத்தைக்கு ஒத்த தான் போட்டியாக இருக்கும் நான் நினைக்கிறேன். கடந்த முறை உன்னை நான் சந்தித்த போது உன்னை அட்டாக் பண்ணுறதுக்கு, உன்னை அடித்து துரத்துறதுக்கு எனக்கு நூல் இலவு தான் வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் நீ வந்து ஹெல் இன் செல் மேட்ச்சில் drew McIntyre எதிராக இருந்த அதை பார்க்கும்போதே எனக்கு பரிதாபமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சர்வைவர் சீரியஸ் வார் கேமில் ரோமன் ரெயின்ஸ் பின்னாடி நிற்கிற இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பரிதாபமாக இருந்துச்சு. இப்போ எல்லாம் முடிஞ்சிச்சு, உனக்கு எனக்கும் தான் இப்போ ஒத்தைக்கு ஒத்த வரியா. seth Rollins, நீ அதிகமாக பேசிட்ட, ஆனால் அது என் காதில் விழலை. நீ இதுக்கு முன்னாடி கூட ஒரு சாம்பியனாக இருந்தா அதனால் நான் உன் கூட மோதணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். இப்போ நீ ஒன்றும் இல்லாத வெறும் ஆள், உன் கூடலாம் நான் மோதணும்னு அவசியமே இல்லை.
இதை கேட்டு கடுப்பான seth Rollins CM பங்கை பிடிச்சி தள்ளி விடுறாரு. CM punk கீழே போய் விழுறாரு. CM punk shocking ஆகுறாரு, என்னடா நம்மளே பிடிச்சி தள்ளிட்டு. அதுக்கப்புறம் கடுப்பான CM punk ஆக்ரோஷத்தில் எந்திரிச்சு செத் ரோலின்ஸை தாக்குறாரு. ரெண்டு பேரும் மாறி மாறி தாக்க ஆரம்பிக்கிறாங்க. பேக் ஸ்டேஜ்ல இருந்து நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த ஜே யூசோவும் செமி ஜெயினும் உள்ற வராங்க. உள்ற வந்து ஆளுக்கு ஒரு பக்கத்தை இழுக்கிறாங்க. Sami zyan seth ரோலின்ஸை தடுக்க, jey usos CM பங்கை தடுக்க, ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கார்னர்ல நிற்கிறாங்க. ரெண்டு பேருக்கு நடுவுல Sami zyan நிற்கிறாரு, CM Punk side Jey Uso நிற்கிறாரு. இப்படியே ஒரு ரெண்டு பேரும் முறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்களோட ஆக்ரோஷம் கொஞ்சம் கூட குறையலன்றது அந்த இடத்துல தெளிவா தெரியுது. ஜே அண்ட் பங்க், நீங்க ஏன்டா இங்க வர்றீங்க? ரோமன் ரிங்ஸ் பின்னாடி போய் ஓடி ஒளிஞ்சிக்குங்கடா. ஏய் Sami zyan, நீனும் என்னை மன்னிச்சிடு, நீனும் அவனை ஃபேமிலியில ஒருத்தவன்றது இப்போ எனக்கு புரியுது. நீங்களாம் ஒற்றுமை ஆயிட்டீங்க, அதனால என்ன நடக்குது, நீங்களாம் வெளில போங்கடா. ஹே அப்படியே ஓடிருங்கடா, இந்த பக்கம் வந்துடாதீங்க, நான் உங்களை பார்த்து நான் பொழந்து எடுத்துருவான் அப்படின்னு சிஎம் பங்கை பார்த்து seth Rollins ஆக்கிரமா சொல்ற. ஏ இரு இரு இரு, ஏன் நீ இவ்வளோ ஆக்ரோஷமா இருக்க, எதுக்கு உனக்கு இவ்வளோ கோவம் அப்படின்ற மாதிரி Sami zyan வந்து seth ரோலின்ஸை பார்த்து கேட்க, seth Rollins நானும் நீனும் ஒன்றா தான் வந்தோம். நான் ரோமனுக்கு பின்னாடி நான் போயிருந்தேன், இருந்தாலும் ரோமனை என்னைக்கு நான் வந்து அந்த சேரால் அடிச்சுட்டு நான் வெளில வந்தனோ அதுக்கப்புறம் தான் வந்து என்னோட அசுர வளர்ச்சி ஏற்பட்டுச்சு. ஆனால் வந்து நீ இன்னமும் ரோமன் ரிங்ஸுக்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கிற, உனக்குன்னு ஒரு பாதை இருக்கு, அதை நோக்கி நீ ஓடு. ஆனா வந்து இந்த இடத்துல வந்து சர்வீஸ் சீரியஸ்ல வந்து நான் இருந்திருக்கணும் அந்த இடத்துல. ஏன்னா நீ எனக்கான வாய்ப்பை நீங்க கொடுக்காம நீங்க சிஎம் பங்கை நீங்க உள்ள இழுத்தது மிகப்பெரிய தப்பு. எனக்கான இடம் அது சர்வீஸ் சீரியஸ்ல இருந்திருக்க வேண்டியது அப்படின்னு seth Rollins சொல்றார். உனக்கு நான் seth Rollins உனக்கு நான் 2 முறை வாய்ப்பு கொடுத்தேன். சிஎம் பங்க்லாம் வருவதற்கு முன்னாடி உனக்கு 2 முறை வாய்ப்பு கொடுத்தேன். அந்த வாய்ப்பை நீ பயன்படுத்திக்கலாம். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்காம எங்க மேல குறை சொல்ற? நான் வந்து உங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்துருந்தோம், ஆனா நீ பயன்படுத்திக்கலாம், அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு ஜெயின் Sami zyan, இருந்தாலும் நீ வந்து என்னடா வந்து கேட்டகாம விட்டுருக்க. சரி இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு விட்டுறேன். ஆனால் வந்து உன்னை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுது, நீ ஒரு முட்டாள்னு தான் தோணுது. இவ்வளோ விஷயம் நடந்து நீ வந்து அவனை விட்டு வெளில வந்தாலும் மீண்டும் அவங்க கூட போய் இணைஞ்சிருக்கிற இதெல்லாம் பார்க்கும்போது என்ன முட்டாள் தான் எனக்கு தோணுது. seth Rollins நீ ரொம்ப ஓவரா பேசிட்ட, அதனால உனக்கு எனக்கும் இன்னைக்கு நைட்டு மேட்ச் வேணும், வரியா? ஒத்தைக்கு ஒத்த இன்னைக்கு நைட்டு மேட்ச். அந்த இடத்துல செமி ஜெயினுக்கும் செத் ரோலின்ஸுக்கும் ஒரு 2 நைட்டுக்கு மெயின் ஈவெண்ட்டுக்கான ஒரு மேட்ச் அந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ணப்படுகிறது. அந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ணப்பட்டோன்னே ரெண்டு பேரும் அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டோரியில அடுத்து என்ன நடக்குது கேட்டீங்கன்னா, பேக் ஸ்டேஜில் படபடன்னு ஒரு ஜாமான்லாம் உருள்ற சத்தம் கேட்குது, பைப்லாம் உடையிற சத்தம் கேட்குது. என்னன்றது எல்லாருமே, அதாவது ஆடம் பேர்ஸ்லாம் மேனேஜர், ராவோட மேனேஜரான ஆடம் பேர்ஸ்லாம் எல்லாருமே ஓடி போய் பதறிட்டு போய் பார்க்குறாங்க. அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, jey usos மேல அப்படியே ஒட்டு மொத்தமா அந்த கம்பியெல்லாம் சரிஞ்சு கிடக்கு. அதெல்லாம் தூக்கி விட்டுட்டு செக்யூரிட்டிஸ்லாம் அதெல்லாம் தள்ளி விட்டுட்டு ஜே யூசோவுக்கு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. jey uso அந்த இடத்துல யாரோ அடிச்ச மாதிரி jey uso react பண்றாரு. யாரோ அடிச்சு தள்ளி விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி jey uso reaction கொடுக்க, அதுக்கப்புறம் வந்து பேக் ஸ்டேஜ்லேயே ஒரு கலவரம் நடக்குது. யார் அது jey uso அடிச்சன்ற மாதிரி அந்த பரபரப்பு அந்த இடத்துல தொத்திக்குது. அதை வந்து கண்டுபிடிக்க முடியாம அந்த இடத்துல இருந்து மூவ்மெண்ட் ஆகுறாங்க. அந்த இடத்துல இருந்து மூவ்மெண்ட் ஆனோடனே ஆடம் பேர்ஸை பார்த்து Sami zyan அங்கே இருந்து பேக் ஸ்டேஜ்ல கேட்கிறாரு, யார் அவர் அடிச்சது, ஜே யூசோவை யார் அடிச்சது எனக்கு தெரிஞ்சாகணும், நீ சொல்லு, நீ பாத்தியா அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல இல்ல நான் கவனிக்கல அப்படின்றாரு. அப்ப எனக்கு தெரியும் அவன் தான் அடிச்சிருப்பான், நான் I know, எனக்கு தெரியும், நான் அவனை பார்த்துக்கிறேன், நான் அவனை முடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல seth Rollins மென்ஷன் பண்றாரு. seth Rollins தான் அடிச்சிருப்பான்னு சொல்லி அதுக்கப்புறம் மெயின் இவெண்ட்டுக்கு மேட்சுக்கு உள்ள வராங்க. Seth Rollins versus Sami Zayn இந்த ரெண்டு பேருக்கும் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு பேருக்கும் மேட்ச் ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு கட்டத்தில் Sami zyan seth Rollins கேட்கிறாரு அந்த மேட்சுக்கு நடுவுல, எதுக்குடா jey uso அடிச்ச, நான் அடிக்கல நான் அடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கடுப்பான Sami zyan seth ரோலின்ஸுக்கு ஒரு அரை விட்டு அந்த மேட்சை கண்டினியூ பண்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் Sami zyan seth ரோலின்ஸை உள்ற தள்ளிட்டு ஸ்டீல் சேரை எடுத்து அடிச்சு நொறுக்கிறலாம், இவனை போட்டு போந்து எடுத்துடலான்ற மாதிரி ஸ்டீல் சேரை எடுத்துக்கிட்டு உள்ற போறாரு. உள்ற போனோடனே ரெஃப்ரி வந்து ஸ்டீல் சேரை வச்சுலாம் அடிக்கக்கூடாது, ஸ்டீல் சேர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. உடனே seth Rollins அப்படியே கையை வச்சுக்கிட்டு வேண்டாம் வேண்டான்ற மாதிரி சொல்றாரு. உடனே வந்து ரெஃப்ரி சொல்றதையும் கேட்க முடியாம ஸ்டீல் சேரை வச்சுட்டு அடிக்க முடியாம ரெண்டுக்கு ஏன் நீ அவனை அடிச்சுன்ற jey uso அடிச்சுன்ற ஆக்ரோஷத்திலே கேட்டுக்கிட்டு இருக்காரு. கேட்டுட்டு ரெஃப்ரி வற்புறுத்துறது காரணமாக அந்த ஸ்டீல் சேரை தூக்கி வெளில போறாரு. வெளில போட்டுட்டு இந்த பக்கம் திரும்பணும்னு Sami ஜெயினை seth Rollins ரோல் பண்ணி வின் பண்ணி ஜெயிச்சிடுறாரு. ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த இடத்துல இருந்து seth Rollins வெளில போயிடுறாரு. நான் உன்னை ஒன்றும் செய்யல, நான் உன்னை ஹர்ட் பண்ண விரும்பல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுறாரு. கிளம்பி போனோடனே ஷாக்கிங் ஆகி Sami zyan அப்படியே ரிங்கில் உட்காந்துருக்காரு. அந்த இடத்துல யாரும் எதிர்பாராத விதமாக Sami ஜெயினுக்கு ஒரு கெல்மரா கிக் போட்டு drew McIntyre தன்னோட ரிட்டனை உறுதி பண்ணிட்டாரு. இந்த பிளட் லைனோட ஸ்டோரி லைன்ல அடுத்த கட்டமாக இந்த ரா பக்கத்துல மிகப்பெரிய கலவரமே நடந்திருக்கு. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்றது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு. பிளட் லைன் உள்ள one of the bloodline OG bloodline மெம்பரை வந்து Sami ஜெயினை அட்டாக் பண்ணிருக்காரு. இன்னும் அவர் ஓஜி டிஷர்ட்ல தான் இருக்கிறாரு. அப்புறம் drew McIntyre attack பண்ணதுனால drew McIntyre attack பண்ண ரோமன் ரெயின்ஸ் வருவார்ன்ற கேள்விலாம் எழுந்திருக்கு. இதுதான் ஒட்டுமொத்த பிளட் லைன் ஸ்டோரி லைன்ல இந்த வாரம் ராவில் நடந்துச்சு. இதை பத்தி உங்களுடைய கருத்து கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.